வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இரண்டாவது நாளாக தொடரும் அணையா விளக்கு போராட்டம், தீர்விற்காக தவிக்கும் தமிழ் மக்கள். கிழக்கில் மாபெரும் ஆர்ப்பாட்ட பேரணி, உணர்வெழுச்சியுடன் அணி திரளுமாறும் அழைப்பு. நிலங்களை பறிகொடுத்த உறவுகள் கண்ணீருடன் தொடர் போராட்டத்தில். யாழ் மாவட்ட புதிய அரச அதிபராக பதவியேற்றார் மருதலிங்கம் பிரதீபன். ஊழியர்களால் சிறப்பு வரவேற்பு. அரசியலுக்காக முன்னெடுக்கப்பட்ட முருக பக்தர்கள் மாநாடு, அதிமுக கண்டனம். போர் நிறுத்தத்தை மீறிய ஈரான் மீண்டும் இஸ்ரேல் மீது தாக்குதல்.
தொடர்பான விரிவான செய்திகள். செம்மணி புதிகுழிக்கு நீதி கோரி இன்று இரண்டாவது நாளாக அணையா விளக்கு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. நேற்று தினம் மாலை நிகழ்வாக செம்மணி தொடர்பான கதை வாசிப்பும் இரவு நிகழ்வாக ஆவணப்படம் திரையிடலும் இடம்பெற்ற நிலையில் இன்றைய தினமும் போராட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. போராட்டத்தில் ஏற்றப்பட்டுள்ள அணையா தீபத்துக்கு எண்ணெய், மலர் அஞ்சலி செலுத்துவதற்கான மலர்கள் என்பவற்றை தந்துதவுமாறு மக்களிடம் ஏற்பாட்டாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதில் கலந்து கொண்ட காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் தாய் தனது கண் முன்னே கைது செய்து கொண்டு செல்லப்பட்ட தனது மகனை செம்மணியில் புதைத்திருக்காள் என கண்ணீருடன் தெரிவித்துள்ளார். குறிப்பாக எதிர்கால சந்ததியினர் நிம்மதியாக வாழ சர்வதேசம் தீர்வு வழங்க வேண்டும் எனவும் கோரியுள்ளார்.
ரெண்டாயிரத்தி ஏழு பங்குனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஐநூற்றி பன்னெண்டு இன்டெலிஜென்ட் மூன்று மோட்டார் சைக்கிளில் வந்து எங்களோட வீட்டிலேருந்து மூன்றாவது விட என் அஞ்சு வீட்டில் வச்சு என் மகனை கைது செய்து போனாங்க. அன்றுலேருந்து இன்று வரையும் நான் ரோட்டில் நின்றா போராடி கொண்டு இருக்கிறேன். இந்த செம்மணி குழ ஊட்டி கூட எனக்கு நல்ல ஞாபகம். ஏனென்றால் நான் வன்னிக்கு போயில தொண்ணூற்றி ஆறு இடம்பெயர்ந்து நான் இந்த வீட்டுக்கு வந்த நேரம் ஐந்து ஸ்டாண்டி ரோட்ல என்னுடைய கணவன் வீட்டில் நான் இருந்தேன். அதெல்லாம் ராணுவ கேம்ப். நான் அப்ப மட்டும் இல்லான்னு இருந்தேன். நான் இந்த இதால நான் சைக்கிள்ல நான் நிவாரணம் எடுத்து கொண்டு போறேன். இந்த செம்மணியில நானும் ஒரு சாட்சியா போயிருக்க வேண்டியது தப்பிட்டேன். ஏதோ கடவுள் இன்றைக்கு என்னுடைய பிள்ளைய நான் ரெண்டாயிரத்தி ஏழு ஐநூற்றி பன்னெண்டு இன்டெலிஜென்ட் ஏன்னா யாழ்ப்பாணத்தை அப்ப செம்மணியில புத கூட்டுகளிலே இருக்கிறதுல சில நேரம் எந்த பிள்ளையும் இருக்கலாம். ஏன்னா அதுல நான் பிரச்சனை இருக்க வேணும்ன்றதை கட்டாயம் இருக்கிறேன். ஏன்னா நான் யாழ்ப்பாணத்தை சேர்ந்து சர்வதேசம் எனக்கு எங்களுக்கு ஒரு நீதி வழங்க வேண்டும். நான் வருகிற பிரதிநிதியை கேட்கிறேன். உண்மைய நிலைமையை கண்டிருந்து போர் குற்றவாளிகளை சர்வதேச குற்ற நீதியத்துக்கு பாரப்படுத்தி அவைகளுக்குரிய தண்டனையை வாங்கி கொடுத்தான் இந்த தாய் திருநாட்டில் இன்னொரு தலைமுறை நிம்மதியா வாழ முடியும் என்பதை நான் தாயாகிய நாள் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்தவனாகிய நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வடக்கு கிழக்கிற்கு நாளைய தினம் விஜயம் மேற்கொள்ளவுள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை ஆணையாளரின் விஜி பயணத்தை வரவேற்றும் தமிழ் மக்களின் பிரச்சினைகளை எடுத்துக் கூறும் வகையில் பாரிய போராட்டம் ஒன்றை மேற்கொள்வதாக வடகிழக்கு சமூக இயக்கம் அழைப்பு விடுத்துள்ளது. திருகோணமலை ஊர்துறைமுக வீதியில் முன்னெடுக்கப்படும் குறித்த ஆர்ப்பாட்டத்தில் கிழக்கு மாகாணத்தினை சார்ந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவினர்கள், குடிசார் சமூக அமைப்புகளது பிரதிநிதிகள் பங்கேற்க உள்ளனர். இதன்போது பொதுமக்களின் ஆதரவையும் எதிர்பார்த்து நிற்பதாக அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
திருகோணமலை மாவட்டத்திலும் யாழ்ப்பாணத்திலேயும் இரு வகையான கவனஈர்ப்பு போராட்டங்கள் இடம்பெற இருக்கிறது. இந்த ஆணையாளரின் வருகையை முன்னிட்டு நாங்கள் அவர்களை வடகிழக்கில் இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட மக்கள் அவர்களை நாங்கள் வரவேற்கிறதற்காகவும், குறிப்பாக இலங்கை அரசினால் திட்டமிட்ட வகையிலே இங்கே கடந்த காலங்களில் அல்லது தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகளில் ஊடாக பாதிக்கப்பட்ட மக்கள் என்ற பிரச்சனைகளை ஆணையாளர் அவர்களின் கவனத்துக்கு கொண்டு செல்லும் வகையில் இந்த கவனஈர்ப்பு போராட்டங்கள் இரண்டு இடங்களிலும் இடம்பெற காத்திருக்கிறது. குறிப்பாக திருகோணமலை மாவட்டத்திலேயே உட்துறை திருகோணமலை உட்துறைமுக வீதியை அண்மித்த பகுதியில் இந்த கவனஈர்ப்பு போராட்டம் இடம்பெற இருக்கிறது. இந்த கவனஈர்ப்பு ஈர்ப்பு போராட்டத்திலேயே கிழக்கு மாகாணத்திலேயே பாதிக்கப்பட்ட மக்கள், குறிப்பாக வலிந்து காணாமலாக்கப்பட்ட குடும்பங்களின் உறவுகள், அதன் சங்கங்கள், சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள், ஏனைய மனித உரிமை செயற்பாட்டாளர் என பலர் இந்த கவனஈர்ப்பு போராட்டத்திலே கவனஈர்ப்பு போராட்டத்திலே அவர்கள் இந்த கவனஈர்ப்பு போராட்டத்திலே அவர்கள் பங்கெடுக்க இருக்கிறார்கள். ஆகவே கிழக்கு மாகாணத்தை சார்ந்த அல்லது வட மாகாணத்தை சார்ந்த பொதுமக்கள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், அரசியல் தலைவர்கள், அரசியல்வாதிகள், ஏனைய நலம் விரும்பிகள் இந்த யாழ்ப்பாணத்திலே செம்மணி பகுதியில் இடம்பெறுகின்ற அந்த கவன ஈர்ப்பு அணையா விளக்கு அந்த போராட்டத்தில் பங்கெடுத்துக் கொள்ள கொள்வதோடு திருகோணமலையிலே இடம்பெறுகின்ற அந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தையும் அனைவரையும் கலந்து கொள்ளுமாறு அந்த ஏற்பாட்டுக் குழுவின் சார்பில் நாங்கள் அன்பாக வேண்டி நிற்கின்றோம்.
வடக்கு கிழக்கில் காணப்படும் அனைத்து மனித புதைகுழிகள் தொடர்பாகவும் நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு சூத்திரதாரிகள் யார் என்பது வெளிப்படுத்தப்பட வேண்டும் என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார். வடக்கில் முன்னெடுக்கப்பட்ட பல கடத்தல் மற்றும் கொலை சம்பவங்களுக்கு பின்னால் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி காணப்படுவதாக விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வரும் நிலையில் இந்த கட்சியின் ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் இவ்வாறு கூறியுள்ளார்.
மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டு முன்னெடுக்கப்பட்ட ஆய்வுப் பணிகளிலே பத்தொன்பது மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இவ்வாறான எலும்புக்கூடுகள் பல்வேறு பிரதேசங்களிலும் காணப்படுவதற்கான சாத்தியங்கள் இருக்கின்றது. இந்த செம்மணி பகுதியிலே தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு இலங்கை அரசாங்கத்தினால் உருவாக்கப்பட்ட அந்த துன்பகரமான சம்பவங்களுக்கு தவிர மேலும் சில சம்பவங்களும் இடம்பெற்றதற்கான தகவல்களும் இருக்கின்றன. குறிப்பாக எண்பத்தாறாம் ஆண்டு காலப்பகுதியிலே இந்த மண்ணிலே சகோதர படுகொலைகள் இடம்பெற்ற காலத்திலே கொலை செய்யப்பட்ட அப்பாவி இ பி ஆர் எல் எஃப் தோழர்கள், டெலோ உறுப்பினர்களுடைய உடல்களும் அந்த பிரதேசத்திலே தான் புதைக்கப்பட்டன என்ற குற்றச்சாட்டுகளும் சம்பந்தப்பட்ட தரப்புகளால் அப்போது வெளிப்படுத்தப்பட்டிருந்தன. ஆகவே இவ்வாறான விடயங்கள் நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை ஈழமக்கள் ஜனநாயக கட்சி வலியுறுத்துகின்றது. இவ்வாறான புதைகுழிகள் சந்தேகத்துக்கிடமான இடங்கள் ஆய்வு செய்யப்பட வேண்டும். அவை செம்மணி மட்டுமல்ல, மண் மண்டை தீவாக இருந்தால் என்ன, மன்னாராக இருந்தால் என்ன, முல்லைத்தீவாக இருந்தால் என்ன, அத்தனை இடங்களிலும் இருக்கக்கூடிய சந்தேகத்துக்கிடமான புதைகுழிகள் ஆய்வு செய்யப்பட்டு அகலப்பட்டு அவற்றிலே இருக்கக்கூடிய எச்சங்கள் மீட்கப்பட்டு அந்த எச்சங்கள் எந்த காலப்பகுதியில் புதைக்கப்பட்டவை, எந்த காலப்பகுதிக்கு உரியவை என்று விஞ்ஞான ரீதியாக அடையாளம் காணப்பட்டு சம்பந்தப்பட்ட தரப்புகள் அடையாளப்படுத்தப்பட வேண்டும். அவற்றுடன் தொடர்புபட்ட தரப்புகள் யார் என்பது அடையாளப்படுத்தப்பட வேண்டும். இவ்வாறான ஒரு வெளிப்படைத்தன்மையான ஒரு நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்படாததன் காரணமாக இதுவரையிலே பாதிக்கப்படுகின்ற தரப்பாகவும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சி இருப்பது என்பதுதான் வேதனையான விடயம்.
யாழ்ப்பாணம் வலிவடக்கில் உயர் பாதுகாப்பு வலயத்தில் உள்ள இரண்டாயிரத்தி நானூறு ஏக்கர் காணிகளை விடுவிக்க கோரி இன்று நான்காம் நாளாக காணி உறுதிகளுடன் உரிமையாளர்கள் போராட்டத்தினை முன்னெடுத்து வந்திருக்கின்றனர்.
தமது உரிமை காணி தொடர்பில் இன்றுடன் நான்காவது நாளாக கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்து வரும் மக்கள் இன்றைய தினம் காணிக்கான தமது உறுதிகளை எடுத்து வந்து அதனை காண்பித்து கவனஈர்ப்பு போராட்டத்தினை முன்னெடுத்தனர். காணிகளை விடுவிக்க கோரி கடந்த சனிக்கிழமை மயிலிட்டி சந்தியில் ஆரம்பிக்கப்பட்ட போராட்டத்தில் இன்றும் ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டு அவ்விடத்தை விட்டு நகராமல் அமைதி வழியில் போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். குறித்த போராட்டத்தில் மயிலிட்டி, பலாலி, ஆண்டனிபுரம், காங்கேசன்துறை பகுதிகளைச் சேர்ந்தவர்களும் கத்தோலிக்க மத குருமார்களும் தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கம் மற்றும் பொது அமைப்புகள் உட்பட மலையக மக்கள் சார் பொது அமைப்புகளைச் சேர்ந்தவர்களும் காணி விடுவிப்பை கோரி கவனஈர்ப்பை முன்னெடுத்தனர்.
அவ்வளவு கஷ்டப்படுறேன். ஒரு பெற்ற இல்லை. அவ்வளவுக்கு நான் என்னுடைய சாப்பாட்டை சாப்பிட்டு சமைக்க இடம் இல்லாமல் கஷ்டப்படுறேன். என்னுடைய இந்த மண்ணை விட்டால் எனக்கு போதும், அவ்வளவும் போதும். எனக்கு வேறு ஒன்றும் தேவையில்லை. அவருடைய ஒரு இராணுவத்தில் இருந்தவர் என்னுடைய கணவர். அப்படிப்பட்ட எனக்கு நான் இராணுவத்தை கூடி போய் எனக்கு கேட்கிற முடியாமல் நான் தவிக்கிறேன். என் பிள்ளைகள் இருக்கக்கூடியதாக நான் பிள்ளைகிட்ட வீட்டில் இருக்கிறேன். ஆனால் எனக்கு இப்போ சரியான நிம்மதி இல்லை ஐயா. அதைத்தான் நான் உங்களை கேட்கிறேன், அவரை கேட்கிறேன், வேறு ஒன்று நான் கேட்கிறேன்.
யாழ்ப்பாணம் மாவட்ட புதிய அரசு அதிபராக மருதலிங்கம் பிரதீபன் இன்று சம்பிரதாயபூர்வமாக பதவியேற்றுள்ளார். இந்த நிலையில் அவருக்கு சக ஊழியர்கள் இன்று சிறப்பு வரவேற்பும் அளித்தனர்.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் கடந்த ஆண்டு மார்ச் மாதம் ஒன்பதாம் திகதி முதல் யாழ்ப்பாண மாவட்டத்தின் பதில் அரசாங்க அதிபராக கடமையாற்றி வந்த ம பிரதீபன் சில தினங்களுக்கு முன்னர் யாழ் மாவட்டத்தின் அரச அதிபராக நியமிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் இன்று அரச அதிபராக ம பிரதீபன் பதவியை பொறுப்பேற்கும் நிகழ்வு யாழ் மாவட்ட செயலகத்தில் மேலதிக மாவட்ட அரச அதிபர் ஸ்ரீமோகன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மத தலைவர்கள், மாவட்ட செயலக ஊழியர்கள், பிரதேச சபையின் செயலாளர்கள் மற்றும் யாழ்ப்பாண மாவட்டத்தின் பல்துறைசார் பொறுப்பு நிலை அதிகாரிகள் பங்கேற்றிருந்தனர். முன்னதாக மாவட்ட செயலகத்திற்கு சென்ற புதிய மாவட்ட செயலாளரை மேலதிக மாவட்ட அரச அதிபர் ஸ்ரீமோகன் கைலாகு கொடுத்து மாலை அணிவித்து வரவேற்றிருந்தார். அதைத் தொடர்ந்து சகல ஊழியர்களாலும் வரவேற்கப்பட்ட அரச அதிபர் பிரதீபன் மாவட்ட செயலாளரின் அதிகாரப்பூர்வ அலுவலகத்தில் கடமைகளை பொறுப்பேற்றுள்ளார்.
Sri Lanka பிரதமர் கலாநிதி ஹருணி அமரசூரிய இன்று காலை கனடா பயணமாகியுள்ளார். இந்த பயணத்தின் போது வான்கூவர் நகரில் நடைபெறவுள்ள பொதுநலவாய கற்றல் ஆளுநர்கள் சபை கூட்டத்தில் பிரதமர் பங்கேற்கவுள்ளார்.
கனடாவில் ஜூன் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஆறு வரை நடைபெறும் பொதுநலவாய கற்றல் ஆளுநர் சபையின் கூட்டத்தில் தெற்காசிய பிராந்தியத்தின் பிரதிநிதியாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய கலந்து கொள்ளவுள்ளார். குழந்தைகள் மற்றும் பெண்களின் கல்வி மற்றும் பயிற்சி, உயர்கல்வி, ஆசிரியர் கல்வி, வாழ்நாள் கற்றல் மற்றும் செயற்திறன் மிக்க கற்றலை மேம்படுத்த எண்ணியல் தொழில்நுட்பத்தின் ஒருங்கிணைப்பு ஆகிய முக்கிய துறைகள் குறித்து முதன்மையாக கவனம் செலுத்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புத்தாக்கம் மற்றும் ஆராய்ச்சி ஆகியவற்றில் முதலீடு செய்தல், நிறுவனங்கள் மற்றும் ஸ்தாபனங்களில் எண்ணியல் மாற்றத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கல், பயனுள்ள கண்காணிப்பு மற்றும் மதிப்பீட்டு கட்டமைப்புகளை செயற்படுத்தல், பாலின சமத்துவத்தை ஊக்குவித்தல் ஆகிய தலைப்புகளிலும் இந்த உச்சி மாநாட்டில் விவாதங்கள் நடைபெறவுள்ளன.
தேசிய மக்கள் சக்தி இருநூறு உள்ளூராட்சி சபைகளின் அதிகாரத்தை பெற்றுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியால் எந்த ஒரு நிறுவனத்தின் அதிகாரத்தையும் பெற முடியவில்லை.
தேசிய மக்கள் சக்தி இருநூறு உள்ளூராட்சி சபைகளில் அதிகாரத்தை கைப்பற்றியுள்ளதுடன் ஐக்கிய மக்கள் சக்தி இருபத்தி ஏழு உள்ளூராட்சி சபைகளில் அதிகாரத்தை கைப்பற்றியுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சி பதினேழு உள்ளூராட்சி சபைகளில் அதிகாரத்தை பெற்றுள்ளது. அதே நேரம் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் மற்றும் முஸ்லிம் காங்கிரஸ் ஆகியவை தலா மூன்று உள்ளூராட்சி நிறுவனங்களின் அதிகாரத்தை பெற்றுள்ளதுடன் ஐக்கிய தேசிய கட்சியால் எந்த ஒரு நிறுவனத்தின் அதிகாரத்தையும் பெற முடியவில்லை. இதற்கிடையில் சுயேட்சை குழுக்கள் உட்பட சில கட்சிகள் பன்னிரண்டு உள்ளூராட்சி நிறுவனங்களின் அதிகாரத்தை பெற்றுள்ளன.
திருகோணமலை குச்சவெளி பிரதேச சபையின் தவிசாளராக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த அஜினிய பிள்ளை முபாரக் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். தமிழரசு கட்சியுடன் எட்டப்பட்ட உடன்படிக்கைக்கு அமைய ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் உறுப்பினர் தவிசாளர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்.
குச்சவெளி பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் உப தவிசாளர் தெரிவு கிழக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் ஏ எல் எம் அஸ்மி தலைமையில் இன்று இடம்பெற்றது. தவிசாளர் பதவிக்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த ஐனிய பிள்ளை முஃபாரக் மற்றும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த அப்துல் மனாப் ரிசான் ஆகியோர் போட்டியிட்டனர். பகிரங்க வாக்கெடுப்பின் மூலம் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி சபையை கைப்பற்றியதுடன் ஏழு உறுப்பினர்கள் ரகசிய வாக்கெடுப்பை கோரி சபையிலிருந்து வெளிநடப்பு செய்திருந்தனர். தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் சபை அமர்வில் கலந்து கொள்ளவில்லை. ஒன்பது வாக்குகளை பெற்று ஐனிய பிள்ளை முஃபாரக் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டதை அடுத்து உப தவிசாளராக ஐக்கிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த வஹார்தீன் முகமது இம்சாத் ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இலங்கை தமிழரசு கட்சி மற்றும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி ஆகியவற்றுக்கு இடையிலான உடன்படிக்கையின்படி முதல் இரண்டு ஆண்டுகளுக்கு முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் சபை உறுப்பினர் தவிசாளர் பதவியை வகிக்கவுள்ளார். தொடர்ந்து வரும் இரண்டு ஆண்டுகளுக்கு இலங்கை தமிழரசு கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் சபை உறுப்பினர் தவிசாளர் பதவியை வகிப்பார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தவிசாளர் தெரிவில் சபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பதினேழு உறுப்பினர்களில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸில் ஐவரும், இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த நால்வரும், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸில் நால்வரும், ஐக்கிய மக்கள் சக்தியில் இருவரும், சுயேட்சை குழு சார்பாக ஒருவரும் என பதினாறு பேர் பங்கேற்றிருந்தனர்.
மன்னார் நகரசபை முதல்வராக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு உறுப்பினர் டேனியல் வசந்தன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். உபதவிசாளராக அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி உறுப்பினர் முகமது உசேன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
மன்னார் நகரசபையின் தவிசாளர் மற்றும் உப தவிசாளரை தெரிவு செய்வதற்கான அமர்வு இன்று காலை பதினொன்று முப்பது மணியளவில் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவந்தினி பாபு தலைமையில் மன்னார் நகரசபையில் நடைபெற்றது. இதன்போது தவிசாளரை தெரிவு செய்வதற்கான அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் தமிழ் மக்கள் கூட்டணி கட்சியின் உறுப்பினர் ஞானப்பிரகாசம் ஆண்டனி டேவிட்சன் மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு உறுப்பினர் டேனியல் வசந்தன் ஆகியோரது பெயர்கள் முன்மொழியப்பட்டன. சபையில் உள்ள பதினாறு உறுப்பினர்களில் பதினைந்து உறுப்பினர்கள் வருகை தந்ததோடு ஒரு உறுப்பினர் கலந்து கொள்ளவில்லை. இதன்போது அதிக உறுப்பினர்கள் பகிரங்க வாக்கெடுப்பை கோரியிருந்தனர். இந்த நிலையில் பதினைந்து உறுப்பினர்களில் பதினான்கு உறுப்பினர்கள் வாக்களித்தனர். ஒரு உறுப்பினர் நடுநிலை வகித்தார். தமிழ் மக்கள் கூட்டணி கட்சியின் உறுப்பினர் ஞானப்பிரகாசம் ஆண்டனி டேவிட்சனுக்கு ஆறு வாக்குகளும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு உறுப்பினர் டேனியல் வசந்தனுக்கு எட்டு வாக்குகளும் கிடைக்கப்பெற்ற நிலையில் டேனியல் வசந்தன் மன்னார் நகர முதல்வராக தெரிவு செய்யப்பட்டார். இவருக்கு அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் மற்றும் தேசிய மக்கள் சக்தி ஆதரவு வழங்கியிருந்தது.
இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி உறுப்பினர் நூர் முகமது உப தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டார். அவருக்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு மற்றும் தேசிய மக்கள் சக்தி ஆதரவு வழங்கியிருந்தது.
மதுரையில் நடத்தப்பட்ட முருக பக்தர்கள் மாநாட்டில் பெரியாரையும் அண்ணாவையும் இழிவுபடுத்துவதை ஏற்க முடியாது என அதிமுக தெரிவித்துள்ளது. அரசியல் இருக்காது என்ற நம்பிக்கையிலேயே முருக பக்தர்கள் மாநாட்டில் தமது கட்சியினர் பங்கேற்றதாக அதிமுக முன்னாள் உறுப்பினர் ஆர் பி உதயகுமார் கூறியுள்ளார்.
மதுரையில் நடைபெற்ற முருகன் மாநாட்டில் பெரியார் அண்ணாவை விமர்சித்துள்ள நிலையில் அதில் பங்கேற்ற அதிமுக முன்னாள் அமைச்சர்களுக்கு திமுக கண்டனம் தெரிவித்துள்ளது. முருக பக்தர்கள் மாநாட்டில் கலந்து கொள்ள அழைப்பு விடுத்தனர். அறிஞர் அண்ணாவின் மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனமுண்டு எனும் கூற்றின் அடிப்படையிலும் முருக பக்தர்கள் என்ற அடிப்படையில் தான் மாநாட்டில் பங்கேற்றோம். அதில் அரசியல் இருக்காது என்று நம்பினோம். மாநாட்டில் ஒளிபரப்பப்பட்ட காணொலி பெரியார் அண்ணாவை அவதூறு செய்ததாக தகவல் வந்துள்ளதாகவும் அதிமுக ஒரு நாளும் கொள்கையை, கோட்பாட்டை, லட்சியத்தை விட்டுக் கொடுக்காது எனவும் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் கூறியுள்ளார். அண்ணாவை ஜெயலலிதாவை அவதூறாக பேசியதற்காக கடந்த காலத்தில் என்ன முடிவை எடப்பாடி பழனிசாமி எடுத்தார் என்பது அனைவருக்கும் தெரியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். திமுக போன்ற அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு ஆட்சி அதிகாரத்தை எடப்பாடி பழனிசாமி தக்க வைக்க மாட்டார் என அவர் கூறியுள்ளார். தற்போது மக்கள் நலனுக்காக பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்துள்ளது எனவும் முருக பக்தர்கள் மாநாட்டில் இயற்றப்பட்ட தீர்மானத்திற்கும் அதிமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை எனவும் ஆர் பி உதயகுமார் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே முருக பக்தர்கள் மாநாட்டில் பெரியார் அண்ணா குறித்த காணொலி தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டுமென சேலத்தில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் கூறியுள்ளார். இந்து முன்னணியின் செயலை அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் கண்டிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமது வழிகாட்டியாக உள்ள பெரியாரையும் அண்ணாவையும் இழிவு செய்வதை ஏற்க முடியாது எனவும் டி டி வி தினகரன் கூறியுள்ளார். முருக பக்தர்கள் மாநாடு என்று அழைத்துவிட்டு விரும்பத்தகாத காட்சிகளை ஒளிபரப்பியிருக்க கூடாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இரண்டாவது நாளாக தொடரும் அணையா விளக்கு போராட்டம், தீர்விற்காக தவிக்கும் தமிழ் மக்கள். கிழக்கில் மாபெரும் ஆர்ப்பாட்ட பேரணி, உணர்வெழுச்சியுடன் அணி திரளுமாறும் அழைப்பு. நிலங்களை பறிகொடுத்த உறவுகள் கண்ணீருடன் தொடர் போராட்டத்தில். யாழ் மாவட்ட புதிய அரச அதிபராக பதவியேற்றார் மருதலிங்கம் பிரதீபன். ஊழியர்களால் சிறப்பு வரவேற்பு. அரசியலுக்காக முன்னெடுக்கப்பட்ட முருக பக்தர்கள் மாநாடு, அதிமுக கண்டனம். போர் நிறுத்தத்தை மீறிய ஈரான் மீண்டும் இஸ்ரேல் மீது தாக்குதல்.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.